M S T King Selvakumari ma'am.
வணக்கம் மேம், செல்வகுமாரி பேசுகிறேங்க மேம். துறையூர் அரு
Selvakumari ma'am, உங்களோட வால்யூம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணுங்க. மொபைல் வால்யூம் ஆர் சிஸ்டம் வால்யூம்.
ஃபுல்லாக ஃபுல்லாக தாங்க மேம் இருக்கு. கேட்கலீங்களா?
ஆ ஃபுல்லா இருக்கா? Okay okay ma'am, go ahead, mic is over to you.
ம், thank you ma'am. Thuraiyur அருகிலங்க ma'am, வயிறுசெட்டிப்பாளையங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க மேம். எனக்கு வந்துங்க மேம் இந்த லைட்டாக அந்த இது ஸ்டோன் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொன்னாங்க மேம். செக் பண்ண போகும்போது ஹாஸ்பிட்டலில். அப்புறம் டேப்லெட்டு எழுதி கொடுத்தாங்க. நான் பாதி டேப்லெட் தான் வாங்கிட்டு வந்தேன். சரி நம்ம நாட்டு வைத்தியம் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இதில் வந்துட்டேன். ஆனால் பயம்
Ma'am, எதுல ஸ்டோன்? பித்தப்பையிலையா கிட்னிலையா மேம்?
கிட்னிலங்க ma'am. kidney அந்த இடுப்பு சைடு பயங்கர வலிங்க மேம்.
Okay okay, go ahead.
ஒன்றுமே செய்ய முடியாதுங்க மேம். விடிய காலம் எழுந்திரிச்சாலும் படுக்கலான்னு தான் தோணுமே ஒழிய எழுந்திரிச்சு எதுவும் வேலை செய்யவே முடியாது. பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்பணும், எதுவுமே பண்ண முடியாதுங்க மேம். சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு வந்து படுத்துக்குவேன். அந்த மாதிரி படுத்து படுத்து எந்திரிச்சு காலையில எழுந்திருப்பேன். ஆனால் படுக்கணுங்கிற எண்ணம் தான் வர முடியும், எழுந்திரிச்சு ஒரு வேலை செய்ய முடியாது. அவ்வளோ பெயினுங்க மேடம். என்னமோ ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு இந்த கல்லுங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியலங்க மேடம். சரி நமக்கு ஏதோ வயிற்றுல ப்ராப்ளம், ஸ்கேனு எல்லாமே எடுத்து பார்த்த வரைக்கும் இப்படி லைட்டாக கல், ஆனால் லைட்டாக தான் இருக்குன்னாங்க. ஆனால் எனக்கு அவ்வளோ ஒரு கொடுமையான வலியாக இருந்தது. அப்புறம் சரின்னு பா மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. அதில் கூட நான் பாதி தான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதை சாப்பிட்டும் ஒன்றும் சரியாகலை மேம். திரும்ப வர சொல்லியிருந்தாங்க. திரும்ப ஆனால் நான் போகலைங்க மேம். அப்புறம் சார் இது மாதிரி இந்த இது கிட்னிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சார் ரமேஷ் சாரும் பிச்சைமுத்து சாரும் அதை சொன்னாங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்கும்மா, இதை போட்டு பாருங்க, இது மெயினாக கிட்னிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி. அப்புறம் சரின்னு அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேங்க மேம். ஒரு ரெண்டு மூணு வாரம், ரெண்டு ஒரு வாரம் ஃபுல்லும் எனக்கு பயங்கர பெயின், கை கால் எல்லாமே பயங்கர பெயினாக இருந்துச்சு. என்ன இவ்வளோ வலிக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அது சரியாயிருங்க மேம், உங்களுக்கு ஒன்று ஒன்று சரியாகிறதுக்காக தான் இந்த பெயின் இருக்குது அப்படின்னாங்க. திரும்ப பெயின் சரியாச்சுங்க மேம். அதே மாதிரி இந்த வலி சுத்தமாக இல்லைங்க மேம், இடுப்பு வலி. அப்படியே சாப்பிட்டு இப்போ ஒரு மாதம் நாற்பது நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. அப்புறம் சுத்தமாக அந்த வலி, முதுகு வலி எல்லாம் இல்லை. கழுத்துக்கிட்ட மட்டும் லைட்டாக இப்போதைக்கும் வலி இருக்குது. அது என்னமோ எலும்பு அழுந்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க முன்னாடி ஒரு எக்ஸ்ரே எடுத்தப்ப. அது இப்போ லைட்டாக தான் இருக்குது. முன்னாடி அதுவும் ரொம்ப வலிக்குங்க மேம். அப்புறம் எனக்கு ஒரு அதிசயம் மேம், கால் அப்புறம் கால் வீங்குனுச்சு. சார்ட்ட கூட காமிச்சேன், இடையில அவர் வந்திருந்தாரு. சார் எனக்கு இது மாதிரி கால் வீங்குது சார், இடுப்பு வலியெல்லாம் கூட நல்லா இருக்கு, கால் வீக்கமாக இருக்குங்கிற மாதிரி காமிச்சேன் அவர்கிட்ட. ரெண்டு காலும் மேம் வீங்கியிருந்தது. இந்த பாதத்துக்கிட்ட இந்த விரலுக்கு மேலே இப்படி தொட்டாலே வலிக்கும். ஆனால் இந்த நகத்தை நான் கவனிக்கவே இல்லை. இந்த சிந்து விரல் அதெல்லாம் பார்த்தேன். இந்த கட்டை விரலுங்க மேம் எனக்கு அதிசயமா இருந்துச்சு. இப்போ போன வாரம் வந்து நகம் வெட்டலான்ட்டு சொல்லி நகம் வெட்டி எடுக்கிறேன். எனக்கே ஒரே அதிசயம் மேம். எனக்கு ரெண்டு காலு கட்டை விரலும் பயங்கரமா சொத்தைங்க மேம். ஏதாவது ஏதாவது பட்டுச்சுன்னா போச்சு, அவ்வளோ ஒரு பெயினா இருக்குங்க மேம். அது பயங்கரமான வலி. என்னோட காலோட கால் பட்டா கூட அவ்வளோ பெயினா இருக்கும். அப்படியே பொந்து மாதிரி, அதாவது நகத்துக்கும் அந்த கட்டை விரலுக்கும் இடையில அப்படியே துளை மாதிரி போகும். அதுல இருந்து அழுக்கழுக்கா வரும். நகை வெட்டும் போதெல்லாம் கசா முசான்னு தான் வெட்டணும். அப்படியே ஒரு மாதிரி நகை வெட்டியை உள்ள விட்டு விட்டு வெட்டுற மாதிரி இருக்கும்.
அப்புறம் நகம் வெட்டலான்னு சொல்லி எடுக்கும்போது தான் பார்க்குறேன், ஃபுல்லாக, அதாவது நகம் தன் ஃபுல்லாக இருக்குது, நல்லாவே இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. அப்புறம் மறுநாள் காலையிலேயே சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் இப்படி இருக்குங்க சார், எனக்கு அதிசயமாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. இது எப்படி போய் நகம் சொத்தையாக இருக்குன்னு நம்ம ஒரு மருந்து எப்படி கேட்டு வாங்குறது தெரியல. சரி ஏதோ சரியாகுங்கிற மாதிரி அதுக்காக நான் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கல. ஆனால் இது சாப்பிட்டது நான் ஒரு மாதம் கழிச்சு தாங்க மேடம் பார்த்தேன். பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சுத்தமாக அந்த சொத்தை இல்லை, ஃபுல்லாக நகம் ஃபுல்லும் நல்லா வெளியேறுன்னு அழகா இருக்குது ரெண்டு கால்லையுமே. ரொம்ப ஆச்சரியமா மேடம், ரொம்ப அப்படியே நல்ல வேலை பார்க்குதுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டேங்க. இது சார்ட்டையும் சொன்னேன். எனக்கு இன்னும் ஒரு சில பிரச்சனை எல்லாம் எல்லாமே சரியாயிட்டு வருதுங்க மேம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தலையெல்லாம் இப்படி சொரிஞ்சோம்னா ஒவ்வொரு இடம் கொப்பளம் மாதிரி ஒரு லைட்டாக ஒரு வலி இருக்கும், அது எல்லாமே இப்போ சரியாயிடுச்சுங்க மேம். நல்லாவே இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க மேம். இது நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ ஸ்டோ கல் இது சுகருக்காக அக்கா கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு கூட ஒருத்தவங்களுக்கு கை கால் வரலன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க மேம். அவங்களுக்கும் இந்த மாதிரி நல்லா இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது, நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன் மேம். பார்த்துட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க மேம். ரொம்ப thank you ma'am. இந்த இது எனக்கு இவ்வளோ ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஹலோ மேம், கேட்குது
கண்டிப்பா கண்டிப்பா செல்வகுமாரி மேம், உங்களோட டெஸ்டிமோனி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மேம். ம்
இன்டிகுமெண்ட்ரி சிஸ்டம், அது ஹேர் ஃபாலா இருந்தாலும் சரி, நெயிலா இருந்தாலும் சரி, உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் எலிக்சர் மிக்ஸ்ல உண்டு.
ம்
அதை நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி கிட்னி ஸ்டோன்,
ஆமாங்க மேம்.
கிட்னி ஸ்டோன் எப்படி வந்து இதயத்துல எப்படி வந்து கொழுப்பு படிஞ்சு நிறைய விஷயங்களை வந்து பாதிக்குதோ, அதே மாதிரி கிட்னியும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா படிமானம் ஒழுங்கா வந்து சோடியம், பொட்டாசியம், ஸோ இந்த மாதிரியான விஷயத்த ஃபில்டர் பண்றதுல கஷ்டம் ஏற்படும் பொழுதுதான் இந்த டெபாசிட் ஆக்சுவலி வருது. ஸோ இதனால வந்து நிறைய பேர் வந்து அவதிப்படுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி வாமிட்டா இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், எதனால என்ன பண்ணுதுன்னே தெரியாத மாதிரி இருக்கும். சில பேர் அது கவனிக்காம விட்டாங்கன்னா யூரின்ல பிளட் கூட வரும். So whatever it is, நிறைய பேருக்கு வந்து ஸ்டோன் கரைஞ்ச மாதிரி இந்த எலிக்சர் மிக்ஸ் மூலயமா அவங்களுக்கும் ஒரு நல்ல result. Thank you so much Selvakumari ma'am. ஏன்னா இந்த ப்ராடக்ட் கன்சியூம் பண்ணி ஒன் மந்த்ல வந்து இவ்வளோ ஒரு ப்ரோக்ரஷனை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது it's a very great thing.
Thank you.
So ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பேச்சு பயம் இருக்கும்.
ம்
நானே இப்ப பாக்குறேன் நிறைய உமன்ஸ். ஆனா இங்க யாருமே தயவு செய்து உங்களுடைய டெஸ்டிமோனிய சொல்றதுக்கு பயப்பட வேண்டாம்.
ம்.
உண்மையிலேயே உங்க எல்லாரையும் ஆஹ் நிறைய பேரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், வாலண்டியரா வந்து போல்டா பேசும்போது. காரணம் என்னன்னா அது எலிக்சர் மிக்ஸ் கொடுத்த மனச மனசளவுல கொடுத்த என்னன்னா தைரியமும் தெளிவும் உண்மை தன்மையும் தான்.
தைரியம். கண்டிப்பா.
Thank you so much Kumari ma'am.
கண்டிப்பா. ம்.
Thank.